ஆந்திராவில் இருக்கக்கூடிய கடற்கரைகள்ல கரையை கடக்கும் என வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே தெரிவித்திருந்தது. இந்த நிலையில இந்த புயல் கரையை கடக்கக்கூடிய அந்த அக்யூரேட்டான பகுதியை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இருபத்தி எட்டாம் தேதி மாலை முதல் இரவுக்குள்ள காக்கிநாடாவை சுற்றி இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேசம் காக்கிநாடாவை சுற்றி இருக்கக்கூடிய மச்சிலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினம் இதற்கு இடையில தான் இந்த ஆந்திர பிரதேச கடற்கரைகள்ல இந்த மோந்தா புயல் கரையை கடக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த புயல் கரையை கடக்கும் போது தொண்ணூறு முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்திலையும் இடையிடையே நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகத்திலையும் காற்றினுடைய வேகம் இருக்கும் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே இது தீவிர புயலாக தான் கரையை கடக்கும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில இந்த புயல் கரையை கடக்கக்கூடிய
வீரகுமார், நீங்க இணைப்பில் இருங்க, நம்ம தொடர்ந்து பேசலாம். தற்போது நமது இணைப்பில் சுயாதீன வானிலை ஆய்வாளர் ஹேமச்சந்திரன் இணைந்திருக்கிறார். ஹேமச்சந்திரன், புயல் கரையை கடக்கக்கூடிய இடம் என்பது தற்போது அறிவிப்பு வெளியாக இருக்கிறது. இதனால தமிழகத்திற்கு எந்த அளவுக்கு இருக்கும் காற்றின் வேகம், என்ன விவரம்?
ஆஹ் குறிப்பா பார்த்தோம்னா நம்ம காலை பதிவு செய்திருந்தோம், இந்த புயல் வந்து ஆந்திர மாநிலம் நோக்கி நகரும், குறிப்பா மச்சிலிப்பட்டினத்திற்கும் விசாகப்பட்டினத்திற்கும் இடையே கரையை கடக்கும் என. அதே போன்ற ஒரு காக்கிநாடா அருகே தான் கரையை கடக்கும் என்று.
வணக்கம். அன்புடன் யூ டி ஐ முருகன். தமிழக அரசு மற்றும் புதுச்சேரி அரசு, ஆந்திர அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து வரணும். அதீத மழை பெய்து பெய்ய வாய்ப்பு இருப்பதனால அரசு தரப்பில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக குடிநீர்களை வந்து சேமிக்க வேண்டும். ஜெனரேட்டர் மற்றும் உணவு, பிரெட்டு போன்ற பொருட்களை முன்கூட்டியே சேவ் செய்து வச்சுக்க வேண்டும். எமர்ஜென்சி பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்ய சம்பந்தப்பட்ட வார்டு கவுன்சிலர், மாவட்ட நிர்வாகம், சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர் மற்றும் தீயணைப்புத்துறை, காவல்துறை போன்ற அதிகாரிகள் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்ய வேண்டும். குடிநீர் அதிக டேங்கர் லாரியெல்லாம் எங்கெல்லாம் வந்து பாதிப்பு ஏற்படுமோ, தாழ்வான பகுதி இருக்கோ அங்கெல்லாம் முன்கூட்டியே குடிநீர் லாரியை கொண்டு போய் நிப்பாட்ட வேண்டும். தண்ணீர், மெடிசன், மருத்துவ பொருட்கள் போன்ற பொருட்கள்லாம் முன்னாடியே சேவ் பண்ணி வச்சுக்கணும். தக்க அந்த ஏதோ ஒரு அசம்பாவம் நடக்காமல் அனைத்து ஏற்பாடுகளும் செய்ய வேண்டும் என்பது சம்பந்தப்பட்ட தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து மாவட்ட ஆட்சியர்களையும் முதலமைச்சர்களையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் ஐயா. ஏதோ ஒரு ஏரி கீரி உடஞ்சி வந்துடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. மக்களை பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டுட்டு போகணும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.